இப்போ எல்லாருமே ஃபோனை குறை சொல்லிகிட்டு இருக்கீங்க, நெட்டை குறை சொல்லிகிட்டு இருக்கீங்க, இந்த ஃபோனால் தான் எல்லாரும் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதாவது எல்லாத்துலேயுமே இங்கே இருக்கிற அத்தனையிலையுமே ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற தெளிவு இல்லாமல் அதை தவறாக பயன்படுத்திட்டு நீங்கள் பயன்படுத்துகிற பொருளையும் உங்களை சுற்றி உள்ளவங்களையும் டெக்னாலஜியையும் குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு அந்த தெளிவு இருக்கணும். அதாவது இப்போ ஒரு ஃபோன் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா தேவையான போது எடுத்து பயன்படுத்தணும், தேவையில்லையா அதை ஓரம் வச்சிடணும். ஆனால் யாரும் அப்படிலாம் இல்லை. ஃபோனு இல்லாமல் ஒரு செகண்ட் கூட அவங்களால ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஃபோன் உங்களை அடிமைப்படுத்தி கட்டுப்படுத்தி தான் வச்சுருக்கு. மனம் அப்படி தான் உங்களை சும்மா இருக்க விடுறதில்ல. மனம் எதுலையாவது உங்களை ஈடுபடுத்திக்கிட்டே இருக்குது. மனம் உங்களை சும்மா இருக்க விடாமல் தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது. மனம்தான் உங்களை ஆளுகின்ற நிலையில் நீங்கள் வச்சுருக்கீங்க. ஆனால் அந்த மனதை சரியாக கையாளுகின்ற, அந்த மனதை ஆள்கின்ற சுயம் எதுன்னு தெரியாமல் இருக்கீங்க.